ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு அக்டோபர் ஃபிஃப்த் ஞாயிற்றுக்கிழமை, மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ், பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு நடக்க போகும் மாற்றங்கள் என்ன, திருப்பங்கள் என்ன, வழிகாட்டல்கள் என்ன, சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ். மேஷ ராசி செவன் ஆஃப் கப்ஸ், ரிஷப ராசி வீல் ஆஃப் ஃபார்ச்சூன், மிதுன ராசி ஹைரோஃபென்ட், கடகராசி த்ரீ ஆஃப் கப்ஸ், சிம்ம ராசி செவன் ஆஃப் வான்ஸ் ரிவர்ஸ்ட், கன்னி ராசி டென் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் ரிவர்ஸ்ட், துலாம் ராசி சிக்ஸ் ஆஃப் வான்ஸ், விருச்சிக ராசி ஜட்ஜ்மெண்ட், தனுசு ராசி டென் ஆஃப் பென்டகிள்ஸ் ரிவர்ஸ்ட், மகர ராசி ஸ்டார் கார்டு, கும்பராசி ஹேங்டு மேன், மீன ராசி குயின் ஆஃப் வான்ஸ். ஓகே, இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா செவன் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்களோட மனசு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ், கன்ஃபியூஷனால் ஒரு மாதிரி சுழண்டுக்கிட்டே இருக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், கரியராக இருக்கட்டும், ஃபினான்ஸாக இருக்கும், எல்லாத்துலேயுமே வந்து நிறைய விருப்பங்கள் வரும் உங்களுக்கு இன்றைக்கி. ஓகேவா? நிறைய சாய்ஸஸ் வரும், எல்லாத்துலேயுமே வந்து நிறைய விருப்பங்கள் வரும். அப்படிங்கிறதுனால ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருப்பீங்க. ஆனால் எல்லாமே ரியல் இல்லை. ஓகேவா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சில இல்யூஷன் மாதிரி இருக்கும், முடிவு எடுக்க முடியாமல் ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. பட் ஏதாவது டிசிஷன் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்தால் நல்லா யோசித்து கிளியரான ஒரு டிசிஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷபராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் வந்து டிவைன் டைமிங் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பழைய தடைகள் எல்லாமே ஸ்லோவாக கிளியர் ஆக ஆரம்பிக்கும். ஒரு நல்லது பக்கம் வந்து உங்களோட லைஃப் திரும்பும். இவ்வளோ நாள் நீங்கள் சில சோதனைகளை சந்திச்சிட்டு இருந்தாலும் இதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கை வந்து நல்ல நல்லது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் நிறைந்த பக்கத்துக்கு உங்கள் வாழ்க்கை பாதை திரும்பும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு ஜாப் இல்லை, லவ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு பாசிட்டிவ் டேர்ன் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஹைரோஃபைன் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு உங்களோட ஆன்மீக பவர் வந்து அந்த ஆன்மீக சக்தி வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரெடிஷ்னல் வேல்யூஸ், ஃபேமிலி பாண்டிங் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும் இன்னைக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு கமிட்மெண்ட் எனர்ஜியை வந்து நீங்கள் இன்னைக்கு ஃபீல் பண்ணுவீங்க, அது அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து கடகராசிக்கு பார்த்தோம்னா த்ரீ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க, ஒரு செலிப்ரேஷன் எனர்ஜி இருக்குது இன்னைக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, லவ்வர் இந்த மாதிரி இவங்க கூட உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்க கூட நல்ல டைம் வந்து இன்னைக்கு ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு ரீகன்சிலேஷன் வாய்ப்பு இருக்குது. ஒரு உங்கள் பர்சன் கிட்டேருந்து ஒரு ஹாப்பி மெசேஜ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா செவன் ஆஃப் வான்ஸ் வந்து ரிவர்ஸில் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கலாம். ஓகேவா? ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு நீண்ட நாள் போராட்டத்துக்கு போராட்டத்துலேருந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு தேவைப்படும். ஓகேவா? ஒரு டிஃபென்சிவ் எனர்ஜியில் இருப்பீங்க, அதை விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காம்ப்ரமைஸ் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் அது கூடவே போராடிக்கிட்டு இல்லாமல் கொஞ்சம் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான அமைதியான ஒரு நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து கன்னி ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா டென் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்து ரிவர்ஸில் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நாள் வந்து ஒரு ஹீலிங் எனர்ஜி நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்கும். கடந்த நாட்களில் ஏற்பட்ட துயரங்கள், பீட்ரேயல்ஸ், டிசப்பாயின்மெண்ட்ஸ் இதுல இருந்தெல்லாம் இன்னைக்கு நீங்கள் மீண்டு வருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நியூ பிகினிங் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு நிறைய வெற்றி பாராட்டுக்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பாராட்டுக்கள், வெற்றிகள் எல்லாமே உங்களை இன்னைக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் முயற்சிகள் எல்லாத்துக்குமே மற்றவங்க ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. கரியரில் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு உங்களோட பாஸ்ட் டிசிஷன்ஸ்க்கு ரிசல்ட் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி எடுத்த பல டிசிஷன்ஸ்க்கு வந்து இன்னைக்கு ஒரு முடிவு கிடைக்கும், இன்னைக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி காத்திருந்த விஷயத்துல வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அதுக்கு வந்து இன்னைக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யூனிவர்ஸ் வந்து உங்களோட இன்னர் கால்க்கு பதில் தருது. ஓகேவா? நீங்கள் என்ன கேட்டுட்டு இருந்தீங்களோ, உங்கள் உள் மனசில் என்னென்ன இருந்துச்சோ, உங்கள் மன ஓட்டம் என்னவா இருந்துச்சோ அது எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்து யூனிவர்ஸ் பதிலை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து தனுசு ராசி பார்த்தோம் அப்படின்னா டென் ஆஃப் பென்டகிள்ஸ் ரிவர்ஸில் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு வந்து ஃபேமிலி வைஸ், ஃபினான்ஷியல் வைஸ் பார்த்தா அந்த ஸ்டெபிலிட்டியில் வந்து சில டென்ஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபேமிலிக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை ஃபினான்ஷியல் வைஸ் ஒரு இம்பேலன்ஸ்டான சுச்சுவேஷன் இருக்கும் இன்னைக்குன்னு சொல்கிறாங்க. பேஷன்ஸை வச்சு நீங்கள் வந்து ரொம்ப இன்னைக்கு டேவை ஸ்டேபிளாக கொண்டு போகணும், ரொம்ப பொறுமையாக நிதானமாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோன்னா ஸ்டார் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்த்தோன்னா இன்னைக்கு உங்களோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறும்னு சொல்கிறாங்க. நீண்ட நாள் முயற்சிகள் வந்து உங்களுக்கு இன்னைக்கு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்கள் மனசு ஹீல் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள்லாம் இனிமேல் குறைய ஆரம்பிக்கும். இப்போ ஒரு ஹீலிங் எனர்ஜியில் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட நம்பிக்கை வந்து திரும்பவும் உயிர் பெறுது அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோன்னா ஹேங்கர்மேன் வந்திருக்காங்க. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து ஒரு பேஷன்ஸ் அண்ட் சரண்டர் எனர்ஜி உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பொறுமையாக இருக்கணும், ரொம்ப ஒரு சரண்டரிங் எனர்ஜி உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில விஷயங்கள் வந்து ரொம்ப டிலேவாக இருக்கும், பட் அதுக்கான ரீசன் இருக்குது, அதுக்கான டிவைன் ரீசன் இருக்குது. ஓகேங்களா? உங்களோட பெர்ஸ்பெக்டிவை மாற்றினீங்க அப்படின்னா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நீங்கள் ஒரே கண்ணோட்டத்திலே விஷயத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் அந்த விஷயம் தெரியும். ஸோ நீங்கள் நினைக்கிற உங்களோட எண்ண ஓட்டம், உங்களோட பெர்ஸ்பெக்டிவை வந்து நீங்கள் மாற்றி ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அதில் உள்ள ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா குயின் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அதிகமாகும். அதே மாதிரி ரொம்ப சாமிங்காக இருப்பீங்க இன்றைக்கி. நீங்கள் உங்களோட மேக்னட்டிசம் வந்து மற்றவங்களை ஈர்க்கிற மாதிரி இருக்கும். உங்களை பார்த்து நிறைய பேர் இன்றைக்கி அட்ராக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கரியர் வைஸ் பார்த்தோன்னா நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்லேயும் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான நாள் இன்னைக்கு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஸோ மொத்தமாக இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா எல்லா ராசிகளுக்குமே நம்பிக்கை, பொறுமை, அன்பு, பாசம் இந்த விஷயங்கள் தான் உங்க அவங்களோட உங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு லைட்டை கொடுக்க போகுது, ஒரு ஒளியை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ யூனிவர்ஸ் கொடுக்குற கைடன்ஸை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி டே உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப அழகான நாளாக இருக்கும். ஓகே, இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களும் பயன்பெறுற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.